அனைவருக்கும் வணக்கம். கெட்டியான தயிர் வீட்டிலே செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நான் அரை லிட்டர் பசும்பால் வாங்கி எடுத்துக்கிட்டேன் தயிர் செய்கிறதுக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். நான் வந்து தண்ணி சேர்த்துக்கல, பால் மட்டும் யூஸ் பண்ணுறேன். பால் வந்து நல்லா கொதித்து வரணுங்க. ஒரு 2 முறை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன் பாலை. பால் நல்லா கொதித்து வந்த பிறகு ஒரு சுத்தமான பாத்திரத்தில் வடிகட்டாமல் அப்படியே எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் ஏடுங்க இருக்கும், ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறேன். தயிருக்கு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாதுங்க, மிதமான சூடு இருக்கணும். நம்ம கை விரல் வைக்கும் போது மிதமான ஹீட் இருக்கணுங்க. ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது. இப்போ புளிக்காத தயிர் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கிறேன். புளிக்காத தயிர் தாங்க சேர்த்துக்கணும். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு எடுத்து வச்சிடுறேன். ஒரு 6 மணி நேரம் கழித்து பார்க்குறேன். 6 மணி நேரம் ஆன பிறகு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்றேன். பாருங்கள், நல்லா கெட்டியான தயிர் வந்திருக்கு. எடுக்கும் போதே எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். சூப்பரான தயிர் ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. வீட்லேயும் இதேமாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, follow me. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள்.